கோயில் வாசல் சாமி நிற்கிறாரே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஃபோன் பேசினா போயிடலாம். ஹலோ ரவி, ஏ ரவி, நான் வந்துடுறேன்டா, இப்பயே வந்துடுறேன், 5 நிமிஷம் வந்துடுவேன், இப்பயே வந்துடுறேன்டா. ஐயோ, குருக்கள் செக் போஸ்ட்ல நிற்கிறாரே, சிக்கல்ல சிக்கமாயிடுமே, என்ன பண்ணுறது தெரியலையே. வலிப்பு நோய் வந்த மாதிரி வலிச்சுக்கிட்டே போயிடலாம். அந்த பக்கம் மாட்டேன்.
ஐயர் நான் அட்டென்ஷன் நிற்கிறாரு. இன்னைக்கு நம்ம சம்பளம் வாங்க தெரிஞ்சது சம்பவம் ஆயிடும்.
சலாம் அலைக்கும்.
ஆ, அலைக்கும் சலாம். என்ன இது, நம்மளை பார்த்து எல்லாம் மறைஞ்சு மறைஞ்சு போறானுங்க. விநாயகர் சதுர்த்தி வேற வருது. ஆ, ஐடியா.
காலங்காத்தால ஒரு கட்டிங் அடிக்கிற சுகம் இருக்க, அடடா தனி சுகமப்பா.
வணக்கம் கபாலி.
வாயிரு என்ன காலங்காத்தால கபாலி பார்க்க கணவன் வந்துக்கிற? நான் மேட்ரு.
உன்னாலதான் ஒரு முக்கியமான வேலை ஆகணும்.
ஆ, என்ன மேட்ரு?
புரிஞ்சுதா?
ஒன்றும் புரியல.
என்ன கபாலி?
வேற காதல வெறும் வாயை மட்டும் வச்சிருப்பானே, எப்படியா புரியா? ஏன்னா சொன்னாதானே புரியா.
ஆ
அவ்வளோதானே, கவலையே படாத. கபாலியை நம்பி வந்துட்டல, கவலையே படாம போ, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, பட்டுமா கபாலி?
ஆ ஆ, கிளம்பு கிளம்பு. ஒரு கட்டிங்க போட விடுறாங்களா? என்ன கப்படிக்கிறா? எப்படிதான் நம்ம ஊர் ஜனங்க இதை குடிக்குதோ.
சாமி, எப்படியா தப்பிச்சு போயிடணுமே.
போ போ, பார்ட்டி வெயிட்டிங்ல இருக்கு.
சாமி, ஐட்டம் நம்பர் 1.
ஏண்டா என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி பயந்து பயந்து போறல்ல? விநாயகர் சதுர்த்தி வந்து தெரியாதா உனக்கு? மரியாதையா 10,000 ரூபா டொனேஷன் எடு.
10,000 ரூபாயா? சாமி, கண்ணா காட்டுங்க சாமி.
கபாலி, கொஞ்சம் கருணையா காட்டு.
இதோ காமிச்சிருப்பாரு.
இல்லை இல்லை, கொடுத்த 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 கொடுத்தேன் சாமி. நான் சாமி, இந்த சாமி 10,000 ரூபா.
என்ன பண்ற, விநாயகர் சதுர்த்தி வந்து சாமி கும்பிட்டுட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு போ.
பெருசாதுமா. ஐயோ.
கொடுக்கல.
அதே ஃபார்முலா.
போடி போ, இன்னும் சத்த நேரத்தில் இங்கே வரதான் போற.
குருக்கள் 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 குருக்கள்
Item number 2.
ஏண்டா என்னை பார்த்துட்டு வழி வந்த மாதிரி நடிச்சிட்டு போறியா?
குருக்கள்.
விநாயகர் சதுர்த்தி வருது தெரியாதா உனக்கு? மரியாதையா 15,000 ரூபா டொனேஷன் போடு.
சாமி, என் ஒரு மாசத்து பணமே 15,000 தான்.
அதுக்கு நான் என்ன பண்றது? விநாயகர் சதுர்த்தி வருஷத்துக்கு ஒரு தாட்டி தானே வருது. கொடுக்குறியா இல்லை முறுக்க சொல்லவா?
கொடுக்க கொடுக்க கொடுத்துரு கொடுத்துரு.
ஆ கொடு கொடு.
நான் 15,000 ரூபா.
ஆ பார், விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பிரசாத பை வாங்கிட்டு போ, மறந்துடாம.
கொடுக்கறதா கொடுக்குறீங்க, ரெண்டு பிரசாத பையன் கொடுங்க சாமி.
எதுக்கு
சின்ன வீட்டுக்கு ஒன்று, பெரிய வீட்டுக்கு ஒன்று.
சாமி இருக்காரு.
போடி குல்லா போடுறேன் உனக்கு.
சாமி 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 அடிக்கிறார் சாமி, சாமி, அடிக்கிறார் சாமி, அடிக்கிறார் சாமி, அடிக்கிறார் சாமி.
கபாலி ரொம்ப கொட்டாத, மண்டை பள்ளமாயிட போகுது.
ஆமா சாமி,
ஏய், நீ எப்போ முஸ்லீமானா?
2 நாளா சாமி.
ஏண்டா நானே எல்லாருக்கும் குல்லா போடுறேன், என்கிட்டயே வா நீ. விநாயகர் சதுர்த்தி வருது உனக்கு தெரியாதா? மரியாதையா 20,000 ரூபா டொனேஷன்.
ஓ 20,000மா?
ஏய்
அண்ணா கொட்டாங்க கொட்டாங்க கொட்டாங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன், கொட்டாங்க கொட்டாங்க.
சாமி கேட்கறாருல, குடுக்கிறியா இல்ல கொட்டவா? கொடு.
சாமி.
விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பிரசாதம் வாங்கி.
ஆ தெரிஞ்சு சாமி. பிரசாதத்தை என்ன கொடுக்க போறீங்க? புளியோதரை, அரை முடி தேங்காய், 2 வாழைப்பழம், 30 ரூபா கிண்ணம், இது எல்லாம் ஒரு கவர்ல போட்டு கொடுப்பீங்க அதானே சாமி?
கரெக்டா சொல்ற
இதெல்லாம் ஏன் சார்பா ஒரு அனாதாசிரமம் கொடுத்துருக்க, புண்ணியமா கிடைக்கும். மட்டுமா?
கபாலி, இனிமேல் தான் இப்படி தான் வாங்கணும்.
ம் ஆமா, கரெக்டா சொன்ன ஐயரே.
ஆமாம் சரி, நீ என்ன பண்ற, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து நீயும் பிரசாதம் வாங்கிக்கோ.
ஐயரே, இந்த கதை நம்ம கிட்ட விடாத. என் கமிஷன் கரெக்டா வந்துடும். இல்ல வச்சுக்க ஒரே சொருதான்.